ஓகே, எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லாருக்கும் வணக்கம். Welcome to N S W I A S Academy. இந்த பதிவு நம்மளுடைய மதிப்பிற்குரிய T N P S C group four மாணவர்களுக்காகவும் தேர்வர்களுக்காகவும் உருவாக்கப்பட்டிருக்கு. இந்த பதிவை நீங்கள் கடைசி வரைக்கும் பார்க்கணும் பார்க்கணும் கேட்கணும் அப்படின்னு நினைக்கிறோம், ஆசைப்படுறோம். அதாவது நம்ம குரூப் ஃபோர் எக்ஸாமினேஷன் வருவதற்கு நமக்கு ஒரு ஒரு மாதம் இருக்குது, சரிங்களா? சாலிடாக ஒன் மந்த்தாக இருக்குது அரௌண்டாக நான் சொல்கிறேன். சார், நான் இப்போ தான் வந்து T N P S C group four படிக்க போகிறேன், அதாவது இப்போ தான் படிக்க போகிறேன், நான் வந்து படிக்க முடியுமா, என்னால் கிளியர் பண்ண முடியுமா, வாய்ப்பு இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. வாய்ப்பு அப்படின்னு சொல்லி பார்க்குறதுன்னா, அதாவது நீங்கள் நிரூபிச்சிங்க, அதாவது மேபி நீங்கள் முப்பது நாட்களுக்குள்ள இரவு பகல் என்று பார்க்காம ஃபுல்லாக என்னென்ன முக்கியம், அதாவது எல்லாமே அப்படின்னா என்னென்ன முக்கியம் அப்படின்னு சொல்லி என்ன சிலபஸ் என்னென்ன, ஸோ அதை படி அந்த ஒரு ப்ராசஸ் படி நீங்கள் படித்து நான் முப்பது நாட்களில் குரூப் ஃபோர் தேர்வில் வெற்றி பெற்றுவிட்டேன் அப்படின்னு நீங்கள் நிரூபிச்சிங்க அப்படின்னா, அது மேபி வர இருக்கிற குரூப் ஃபோர் மாணவர்களுக்கு அது ஒரு இன்ஸ்பயராக இருக்கும், சரிங்களா? ஓகே, முப்பது நாட்களுக்குள்ளேயும் நம்மளால் கிளியர் பண்ண முடியும் போல அப்படிங்கிற மாதிரி வித் எவிடன்ஸோட. ஆக இப்போ இப்போ வந்து நம்ம ஒரு முப்பது நாட்கள் கிளியர் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டிங்க அப்படின்னா மேபி ஒரு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா எதுக்கும் வாய்ப்பு இல்லைன்னு சொல்லிடக்கூடாது இல்லைங்களா? அதற்காக நான் சொல்கிறேன். ஏன்னா இப்போ குரூப் ஃபோர் பொறுத்த வரைக்கும் நமக்கு எல்லாமே வந்து ஸ்கூல் புத்தகங்கள் தான், ஆல்ரெடி நம்ம படித்தது தான். மேபி நம்ம கொஞ்சம் வந்து குயிக் பிக்கப் பண்ணிக்கிறோம் அப்படின்னா மேபி ஒரு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு வச்சுக்கலாம். ஆனால் என்னென்னா ஒவ்வொரு செகண்டும் ரொம்ப முக்கியம். ஸோ சிலபஸ் என்னென்ன என்னென்ன படிக்கணும் அது ஃபஸ்ட் நம்ம படிக்கணும். என்னென்ன முக்கியம், அதுக்கு எது எது எதுக்கெல்லாம் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கணும் அப்படிங்கிறது இதெல்லாமே தெரிஞ்சுக்கணும். இதுக்கு நீங்கள் ஒரு நாள் ஒரு நாள் நீங்கள் வந்து செலுத்தணும். இதுக்கு ஒரு நாள் உங்களுக்கு தேவை, ரைட்டுங்களா? உங்களுடைய பெஸ்ட் என்ன? இன்னொரு விஷயம் என்னென்னா, என்னால் கிளியர் பண்ண முடியுமா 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 அப்படின்னு சொல்லி எல்லார்ட்டுமே கேட்கறத விட நான் என்ன சொல்கிறேன்னா, குரூப் ஃபோர் அப்ளை பண்ணிட்டீங்களா, சரி ஒரு மாதம் இருக்கா, உங்களால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ படிங்க, உங்களால் எவ்வளோ பெஸ்ட்டு கொடுக்க முடியுமோ அதை நீங்கள் கொடுங்க, அவ்வளோதான். அதுக்கப்புறம் வெற்றியோ தோல்வியோ பார்த்துக்கலாம். நான் படிக்காமல் நான் வந்து ஃபெயிலாக போயிட்டேன் அப்படிங்கிற மாதிரி இருக்கக்கூடாது. நான் ஜென்ரலாகவே சொல்கிறேன், நான் படிக்கலை நான் ஃபெயிலாக போயிட்டேன், அதுதான் தப்பு என்னை பொறுத்த வரைக்கும். அப்படி கிடையாது, நான் என்னோட பெஸ்ட்டை கொடுத்துருக்கேன், இது என்னோட ரிசல்ட், அவ்வளோதான். கெத்தாக சொல்லணும். எனக்கு முப்பது நாள் தாங்க இருந்துச்சு, சரிங்களா? முப்பது நாள் தான் இருந்துச்சு, இதில் நான் இதுதான் படிச்சிருக்கேன், இது என்னோட பெஸ்ட், அவ்வளோதான் அவ்வளோதான். ரெண்டாவது யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சார் நான் ஆல்ரெடி படிச்சிருக்கேன், படிச்சுக்கிட்டு இருக்கேன், பட் வந்து ஏதோ படிச்சுட்டு இருக்கேன் சார் அப்படின்னு. ஸோ இது இது வரைக்கும் நீங்கள் எப்படி படிச்சுட்டு இருந்தீங்க, எந்த ப்ராசஸில் படிச்சுட்டு இருந்தீங்க, எந்த ப்ராக்ரஸில் படிச்சுட்டு இருந்தீங்க எனக்கு தெரியல, நோ ஐடியா. பட் இதுக்கப்புறம் இருக்கிற நாட்கள் அப்படிங்கிறது சரியாக வந்து உபயோகிச்சுக்கோங்க, ஓகேங்களா? சார் நான் ரீசெட் பண்ணலாம்னு நினைக்கிறேன், இப்போ பண்ணலாமா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அதாவது ஒரு ஸ்டடி பிளான் அப்படின்னு பா பார்க்கும் பொழுது என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு எழுபது நாட்களுக்குள்ளே மோஸ்ட்லி இம்பார்ட்டன்ட் எல்லாமே கவர் பண்ணலாம் அப்படிங்கிறப்போ ஒரு முப்பது நாற்பது நாட்கள் இருக்குது அப்படிங்கிறப்போ அந்த எழுபது நாட்களை நீங்கள் முப்பது நாட்களுக்குள்ளே கொண்டு வரணும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ எழுபது நாட்கள் ஸ்டடி பிளான் இருக்குது அப்படின்னா ஒரு முப்பத்தஞ்சு நாள் எடுத்துக்கோங்க. ஸோ ஒரு நாளைக்கு ரெண்டு டே ஸ்டடி பிளான், புரியுதா உங்களுக்கு? ஸோ ஒரு நாளைக்கு ரெண்டு டே ஸ்டடி பிளான் பார்க்கும் பொழுது உங்களுக்கு ஒரு முப்பது முப்பத்தஞ்சு நாட்களுக்குள்ளே நீங்கள் கவர் பண்ணிடுவீங்க. மீதி இருக்கிற அஞ்சு நாள் ரிவிஷன், வேறு வழியே கிடையாது, இதுதான் அப்படிங்கிற மாதிரி.
திரும்பி ரீஸ்டார்ட் பண்ணுறீங்க, இப்போ படிக்க ஆரம்பிக்க போகிறீங்க அப்படின்னா இதுதான் நமக்கு பிளான். உங்களுக்கும் அதே தான், சரிங்களா? உங்களுடைய பெஸ்ட்டை நீங்கள் கொடுங்க, அவ்வளோதான். Give your best. உங்களோட மொத்த சக்தி இறக்கி படிங்க, படிங்க, படிங்க. உங்களால் எவ்வளோ முடியுமோ படிங்க. உங்களோட பெஸ்ட்டு நீங்கள் கொடுங்க, பார்த்துக்கலாம். சார் நான் ஆல்ரெடி நான் படித்து முடிச்சிட்டேன், நான் நிறைய அட்டம்ப்ட் கொடுத்துருக்கிறேன், நான் தேர்வுகள் எழுதியிருக்கிறேன், ஆனால் இந்த தடவை நான் கிளியர் பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த கடைசி முப்பது நாட்கள் ரொம்ப ரொம்ப முக்கியம், சரிங்களா? ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் வந்து நிறைய படிச்சிருக்கலாம். நீங்கள் வந்து ஒரு பத்து நூற்றுக்கணக்கான புக்கு படிச்சிருக்கீங்கன்னு வச்சுக்கலாமே, நூற்றுக்கணக்கான புக்கு படிச்சு ரைட், ஓகே. ஆனால் இந்த முப்பது நாட்கள் படித்ததில் முக்கியமானது அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அது திருப்பி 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 பார்க்கணும், அது திருப்பி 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 படிக்கணும். அதாவது நான் எல்லாருக்குமே பொதுவாக விஷயம் என்ன சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, தயவு செய்து நம்மளால் கிளியர் பண்ண முடியுமா, இவ்வளோ காம்படிஷன் இருக்கே, இவ்வளோ விஷயங்கள் இருக்கே, முடியுமா? அதாவது எந்த கேள்வியும் கேட்க வேண்டாம் என்பது என்னோட தனிப்பட்ட கருத்து. நீங்கள் கேட்கலாம் கேட்கலாம், தப்பு தப்பு கிடையாது. அது எப்படி, இது எப்படி, அது எப்படி, இது எப்படி. What I'm saying is, இருக்கிற இந்த கடைசி நாட்களில் உங்ககிட்ட என்ன இருக்கோ படிங்க, சரிங்களா? என்ன இருக்கோ படிங்க. குரூப் ஃபோருக்கு என்னென்ன தேவை அப்படிங்கிறது அதான் ஒரு ஒன் டே எடுத்துக்கங்க, சரிங்களா? எடுத்துக்கிட்டது என்ன, அது என்ன என்ன இருக்குதோ படிங்க அப்படின்னு ஒரு சில பேர் சரி என்கிட்ட வந்து இதுதான் இருக்குது அப்படி இல்லை. குரூப் ஃபோருக்கு கிளியர் பண்ணுறதுக்கு என்னென்ன தேவை அதுக்கான வீடியோ பதிவுகளும் கொடுத்துருக்கோம். நிறைய சேனல்ஸ், நிறைய ரெஸ்பெக்டிவ் சேனல்ஸ் இருக்குது. எது பிடிக்குதோ பாருங்கள், எது பிடிக்குதோ படிங்க, கிளியர் பண்ணும், அவ்வளோதான், சரிங்களா? ஸோ இந்த ஒரு நாள் எடுத்துக்கங்க, என்னென்னலாம் வேணும், எத்தனை நோட்டு வாங்கணும், நோட்டு வாங்குறது, அப்புறம் என்னென்ன புக்கு நமக்கு வேணும், என்னென்ன மெட்டீரியல் வேணும், என்னென்ன வேணுமோ எல்லாம் வாங்கிக்கோங்க, சரிங்களா? ஒரு நாள் ஒரு நாள் ஸ்பெண்ட் பண்ணுங்க, சரிங்களா? ஒரு நாள் ஸ்பெண்ட் பண்ணி என்னென்ன வேணுமோ எல்லாம் வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு குரூப் ஃபோர் அப்ளை பண்ணிட்டோம், சரியா? அப்ளை பண்ணிட்டோம். இப்போ நம்ம தேர்வு வந்து எழுத போகிறோம், சரிங்களா? எவ்வளோ முடியுமோ அவ்வளோ படிங்க, ஸ்டடி பிளான் போடுங்க, என்னமோ ஒன்று. யார்கிட்டையும் இதையும் கேட்காதீங்க. அது கேட்காதீங்க மீன்ஸ் இதை இதை பற்றி என்னோட ஒரு தனிப்பட்ட ஒரு கருத்து தான். நீங்கள் கேட்கணும் என்றால் கேட்கலாம். பட் என்னென்னா கிளியர் பண்ண முடியுமா, அப்படி பண்ண முடியுமா? உங்ககிட்ட ஸ்டடி பிளான் இருக்குது, சிலபஸ் இருக்குது, என்னென்ன படிக்கணும் அப்படின்னு சொல்லி தெரியும். தெரிலனா தெரிஞ்சுக்கங்க, சரியா? இருக்கிற இந்த நாட்களில் படிங்க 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 படிங்க. டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன், சரிங்களா? அதோட சிந்தனைகள் உங்களோட உங்களோட பெஸ்ட்டை நீங்கள் கொடுங்க. கிளியர் பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது, சரிங்களா? மேபி இந்த முப்பது நாட்கள் நீங்கள் கிளியர் பண்ணிட்டீங்க அப்படின்னா அது ஒரு சாதனையாகத்தான் நான் பார்க்குறேன், சரிங்களா? எல்லாமே ஒன் மார்க் தான், ஒரே ஒரு எக்ஸாமினேஷன் தான். எப் அதாவதுங்க ஒரே ஒரு எக்ஸாமினேஷன் தான். ஒரு இரநூறுக்கு ஒரு நல்ல ஒரு கட் ஆஃப் எடுத்துட்டீங்க அப்படின்னா சூப்பருங்க, அவ்வளோதான். அதுக்கப்புறம் நமக்கு போஸ்டிங் போட்டுருவாங்க, அவ்வளோதான். அதுக்கு கொஞ்சம் ப்ராசஸ் இருக்கும், போஸ்டிங் போட்டுருவாங்க. ஸோ இது எல்லாமே கொஞ்சம் கன்சிடர் பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஸோ Don't worry, give your best, அவ்வளோதான். நான் சூப்பராக படித்து நான் இந்த மார்க் எடுத்திருக்கேன் அப்படின்றத நம்ம சொல்லுவோம். அதாவது ஒரு சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, சார் நான் படிக்கல படிக்கலன்னு எனக்கு வந்து ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதம் மூணு மாதம் போயிடுச்சு சார், படிக்கல படிக்கல படிக்க டைம் இருக்கா படிக்க டைம் இருக்கா என்னால் கிளியர் பண்ண முடியும், இதுலேயே எனக்கு இவ்வளோ நாட்கள் போயிடுச்சு. அதுதான் சொல்கிறேன், பாஸ்ட் is past, விட்டுருங்க, ஒரு அட்டம்ப்ட் கொடுங்க, உங்களோட உங்களோட பெஸ்ட்டை நீங்கள் கொடுங்க, அவ்வளோதான். இன்னொரு விஷயம் என்னென்னா, இதுதான் லைஃபு அப்படிங்கிற மாதிரி நினைக்க வேண்டாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அது பெருசெல்லாம் நான் ஃபீல் பண்ணியிருக்கிறேன். இதுதான் லைஃப் அப்படின்னா எதுவுமே கிடையாது, இது இல்லைன்னா அவ்வளவுதான் சார் அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. ஸோ லைஃப்ல பல விஷயங்கள் இருக்குது. இன்னும் ஒரு சில பேருக்கு எல்லாம் லைஃப்பில் மேலே வரணும் சார், எப்படியாவது நம்ம பொழைச்சிக்கலாங்க, நல்ல வழி நிறைய விஷயங்கள் இருக்குது, ஓகேங்களா. எப்படியாவது நம்ம வாழ்க்கையில் பொழைச்சிக்கலாம், முன்னேறிக்கலாம், அதை பற்றி நோ வரி. இதெல்லாம் நான் இதை ஏன் சொல்கிறேன்னா, இது இல்லைன்னா அவ்வளோதான் சார், லைஃபே முடிஞ்சிச்சு அப்படின்னு ஒரு சில பேர்லாம் சொல்லுவாங்க, அதற்காக நான் சொல்கிறேன், சரிங்களா. இன்னொரு விஷயம் என்னென்னா, என்ன சார் இன்னொரு விஷயம் நான் நிறைய சொல்லிட்டே இருக்கிறீங்க, நீங்கள் கேட்குறனால அதெல்லாமே இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக எனக்கு வருது, ஞாபகம் வருது, அதான் நான் சொல்கிறேன் உங்களுக்கு, சரிங்களா. இங்கே ஒரு நூறு வேக்கன்சி இருந்துட்டு அந்த நூறு வேக்கன்சிக்கு நூறு பேர் எழுதிட்டு, ஒரு நூறு வேக் ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு நூறு வேக்கன்சி, ஒரு நூறு காலிப்பணியிடங்கள் இருக்குது, அது ஒரு நூறு பேர் எக்ஸாம் எழுதுறாங்க. அந்த நூறு பேரில் வந்து கிடைக்கல நம்ம வரி பண்ணலாம், புரியுதா? இப்போ நூறு காலி பணியிடங்கள், ஸோ நூறு பேர் எழுதுறாங்க, அந்த நூறு பேருக்கு வேலை கிடைக்குது. If suppose அதில் கிடைக்கலன்னா நம்ம ஃபீல் பண்ணலாம். இல்லை நூறு பேருக்கு ஒரு ஆயிரம் பேர் எழுதுறாங்க அப்படின்னாலும் சரி ஓகே, அந்த ஆயிரம் பேர் எழுதிக்கிறாங்க, காம்படிஷன் நம்ம ஃபீல் பண்ணலாம். ஆனால் இங்கே இருக்கிற வேக்கன்சிக்கு லட்சக்கணக்கான பேர் எழுதுறாங்க அப்படிங்கிறப்போ, ஸோ ஒரு ஒரு வேக்கன்சி கொடுத்துருக்காங்க, அதுக்கு லேக்ஸ் அண்ட் லேக்ஸ் ஆஃப் பேர் எழுது, I think so twenty லேக்ஸுங்களாங்க, எனக்கு சரியாக தெரியல data, I think so twenty lakhs பதினெட்டு லட்சமா, so lakhs and lakhs of எழுதுறாங்க. அப்படிங்கிறப்போ இதில் நமக்கு கிடைச்சா ஓகே, இல்லைன்னா நோ நீட் டு வரிங்க. நான் ஜஸ்ட்டு சொல்கிறேன் உங்களுக்கு, நோ நீட் டு வரி, சரிங்களா. இங்கே எல்லாம் மோஸ்ட்லி எல்லாருமே வந்து சிமிலராக கட் ஆஃப் வந்துடும். அதுக்கு மேலே நம்ம எடுக்கணும் அப்படின்னா எக்ஸ்ட்ரா சோர்சஸ் தேவை, அதுக்கெல்லாம் நம்ம கொஞ்சம் டியூரேஷன் தேவை. அதனால தான் உறுதியாக உறுதியாக சொல்ல முடியவில்லை முப்பது நாட்களில் கிளியர் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி. இதுதான் இதுதான் ஓப்பனாக சொல்ல போனால் இதுதான் விஷயம், சரிங்களா. உங்களோட பெஸ்ட்டை நீங்கள் கொடுங்க, பார்த்துக்கலாம், அவ்வளவுதான், சரிங்களா. Give your best, all the best.